நைட்டில் வேலை செய்ய சொல்லணும், கொஞ்சம் ஸ்வீப் பண்ண சொல்லணும்.
இல்லை இப்போ
அவன் நம்ம கேட்ல இருந்து தண்டவாளத்துல இருந்து பதினாலு கிலோமீட்டரோட அவன் லிமிட்டு முடிஞ்சுது. அவர் நம்ம இடத்துல விட்டுட்டு இருக்காரு.
இல்லை இல்லை நம்ம ரோட்டில் தான் விட்டுருக்காப்புல.
ஆமா,
அதை பார்த்துருவோம். அவங்கள வந்து பைப்பை ப்ராப்பராக போட்டு போட சொல்லுவோம்.
போட்டு அந்த பள்ளத்தையும் ஆ நீங்க அதை பார்த்துக்கிட்ட சொல்லுங்க.
அந்த ரெஸ்டோரேஷன் உள்ள பேமெண்ட்டும் அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
என்னன்னா, ஏன்னா இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன், நீங்க தான் பூங்கா வேணும் செடி வேணுங்க. நம்ம ஆளுக்கு அங்கே வந்து ஃபென்சிங் பண்ண போச்சுல எல்லாமே உங்க இடம் சொல்றீங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லுங்க.
அன்னைக்கே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், தீர்மானம் போன வாரம் வெள்ளிக்கிழமை நீங்க வந்து பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. எங்களுக்கு
ஏன்னா மூணு விஷயம், நீங்க ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னீங்க, ஒரு ஆளு ஆக்கிரமிப்பு பூங்கால கட்டிட்டான் அப்படின்னா அவனை இடிக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னீங்க. அந்த இடம் வந்து சும்மா இருக்குன்னா ஒரு இருபது குறுங்காடு போடுறோம். அந்த இருபது குறுங்காட்டில் வந்து நம்ம வெஸ்ட் சோன் அது நிறைய இடம். தூத்துக்குடி டவுன்ல நான் இப்போ வந்து பெருமையாக சொல்றேன், உங்க பகுதி பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டில் கூட அவ்வளோ இல்லை. இந்த மூணு வாட்டில் தான் பூங்கா இடம் ஆக்கிரமிப்பு வச்சிருந்தாங்க. ஐம்பது இடத்த பிடிங்கிட்டேன். இன்னும் அதுக்கு வழி இல்லை. ஏன்னா நம்ம இளைஞர்களை முன்னேற்றங்கிறதுக்காண்டி வார்டு நம்பர் இருபத்தி ஒன்னுல இருந்து முப்பது வரைக்கும் ஒன்றுமே போட முடியல. இருபதாம் வார்டில் கூட போட முடியல. அதில் தான் நம்மளோட டிஎம்சி காலனி இருக்குது. அவங்க அந்த பூங்காவெல்லாம் ஆக்கிரமிச்சு செட்டு போட்டாங்க. அது பல காலம் இருந்துட்டாங்க. குடியிருப்பை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காண்டி நான் சொல்லலை. இதுக்கப்புறம் வார்டு நம்பர் ரெண்டு மூணு ஏகப்பட்ட பூங்கா இப்போ எடுத்துட்டேன். ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம ஒரு மாமா மண்டல தலைவர் பாலகிருஷ்ணன் ஒரு வீடுலாம் அங்கே தான் இருக்குது. இன்னொன்று நார்த் லிமிட்டில் மண்டல தலைவர் நிர்மல் அவர்கள் கோரிக்கை தான், லூர்தம்மாள்புரத்தில் உள்ள பூங்கா தண்ணிக்குள்ளே போயிட்டு அதை உயர்த்தரும், சுற்றி இடம் இருக்குது. எந்த ஆக்கிரமிப்பு இருந்தாலும் அடித்து அதை பேர் சொல்கிற மாதிரி அதை வாலிபால் போட்டு வந்தாலும் சரி, என்னென்ன அந்த தெருவுக்காரங்களை கேட்காங்களோ மாமன்ற உறுப்பினர் கோரிக்கைப்படி நிறைவேற்ற போகிறோம். இப்படி நம்ம பண்ணச்சில வந்து நிறைய இடத்த நம்ம எடுத்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கோடிக்கு உள்ள இடத்த கையகப்படுத்தாச்சு. நான் உள்ள மார்க்கெட் ரேட்டை வச்சு சொல்கிறேன். அது முத்தியாபுரத்தில் டிம்பர் இடத்துல இருந்தாலும் சரி, இப்போ நம்ம பாதசாரி பார்க்கு போட்டிருந்தாலும் சரி, எல்லாம் போட்டாச்சு. அதனால் மாநகராட்சி இடம் அப்படின்னு இருந்தால் அதை எந்த ஆக்கிரமிக்காரங்கிட்ட இருந்தாலும் நீங்களும் சேர்ந்து எங்களுக்கு பிடிங்கி தரணுட தாழ்மையான என்னையோட கருத்து.
ரொம்ப நன்றியா. நீங்க வந்து நீங்க வந்து தீர்ப்பு எழுதுங்க எங்க ஏரியால.
ரைட்டு.
நீங்களால ஆணையரே வாங்க,
அதிகாரி தீர்ப்பு எழுதியாச்சு, ஆணையர் எல்லாரும் நம்ம இடம் தான் அப்படின்ட்டு.
வாங்க பார்த்துக்கலாம், அது அப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க. இப்பெல்லாம் நாளைக்கு விட்டுருங்க. அப்புறம் வையகம் வாழ வாழ்வோன்னு போட்டிருக்கீங்க, தூத்துக்குடி மாநகராட்சி வையகம் வாழ வாழ்வோன்னு போட்டிருக்கீங்க.
ம்
எங்க பகுதியில குப்பை கிடங்கு கொண்டு போட்டிருக்கீங்க. எனக்கு குப்பை கிடங்குனே தெரியாது.
ஏன்னா மூணு விஷயம் என்ன, நான் திருப்பியும் சொல்கிறேன். முதல் முதல் நம்ம முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பு கொடுத்து பிரெயினர் ஒரு அஞ்சு ஸ்பாட்டுக்கு கூட கூட்டு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மார்ச் நாலாம் தேதி பதவி ஏற்று ஆறாம் தேதி வந்திருந்தார். தண்ணி கட்டக்கூடாதுன்னாரு. நீங்கள் நம்ம நூறு பர்சன்ட் அன்னைக்கு வந்து போன வாரம் வேலைக்கிழமை பெஞ்ச மழை சரியான மழை, நாலு மணி நேரம் அடிச்சது, எங்கேயும் தண்ணி கிடையாது. ஐக்கன் தண்ணி கிடையாதுன்னா உடனே ஓடிட்டுன்னு சொல்லல. நம்மளும் கடல் மட்டத்துக்கு ஈவனாக இருந்தாலும் அஞ்சு அடி தான் உயரமாக இருக்கும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நின்று போவோம், போயிட்டு போட்டுக்கோங்க. அப்போ அப்படி இருக்கச்சில வந்து பழைய தூத்துக்குடியில் இது பன்னெண்டு இடத்துல இருக்கு.
இவங்க வார்டுக்குள்ளே இருக்கு, பூங்காக்குள்ளே நம்ம துணை மேயர் வார்டுக்குள்ளே இருக்கு. தண்ணி டேங்க் இருக்குல்ல, அது பன்னெண்டாவது தருவ ஆ சரி, நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸு பக்கத்தில் ஒன்று இருக்குது. நம்ம கணேஷ் நகர் இருக்குது. இப்போ புதியதாக வரக்கூடிய மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல, பில்டிங் கட்டுறாங்க, அதுக்குள்ளே இருக்குது. பிஎன்டி காலனி, கைரவேல் நகர், எல்லா வீட்டை சுற்றி இருக்குது. நார்த் சோனில் எம்சிசி ஹவுசிங் போர்டுக்குள்ளே இருக்குது. மேட்டுப்பட்டியில் இருக்குது. மேட்டுப்பட்டியில் ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று கட்டுறோம். முத்தியாபுரத்தில் ரோட்டு மேலே இருக்குது. நீங்கள் அதை தவறாக கருத்தை சொல்லி அதை குப்பை மேடுன்னு சொல்கிறீங்க. நம்ம குப்பை ஒரு காலம் நம்ம மாநகரத்துக்குள்ளே வராது. நேராக வந்து நூற்றி எண்பது டன்னு எடுக்கும். அந்த நூற்றி எண்பது டன்னில் மக்கும் குப்பையோ இல்லை அதில் உள்ள ஜாமானெல்லாம் இவங்க விற்று போக மிச்சம் தர்ற குப்பையை தான் கருவக்குளத்துக்கு கொண்டு போகிறோம். அதை வந்து பிரித்து எடுக்கிற ரெண்டு பண்ணி போகிறோம். அதை கொண்டு வந்து அதில் வச்சு பிரிக்கிற இடம் மைக்ரோ கம்போஸ்ட் யார்டு தானே தவிர நீங்கள் குப்பை யார்டு.